வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. உப்பளம் தொகுதியில் பெரிய வாய்க்கால் அடைப்பினை போர்க்கால அடிப்படையில் சுத்தம் செய்திட தீவிர நடவடிக்கை எடுத்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அப்பணி நடைபெறும் இடத்தினை தொடர்ச்சியாக ஆய்வு செய்தார். புதுச்சேரிக்குட்பட்ட உப்பளம் தொகுதியில் பெரிய வாய்க்கால் பாலம் சீரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. அவ்வாய்க்காலில் மரங்கள், குப்பைகள் அடைத்துக் கொண்டு கழிவுநீர் தேங்கி கொசுக்கள் அதிகமாக பெருகி வருகிறது. இது குறித்து பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் வாய்க்கால் சுத்தம் செய்து கொடுக்க திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் போர்க்கால அடிப்படையில் 5 நாட்களாக நடைபெறும் தூய்மை பணியினை தினம் கண்காணித்து வரும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் இன்று பணி நடைபெறும் இடத்திற்கு சென்று இளநிலை பொறியாளர் சங்கர் அவர்களை வைத்துக் கொண்டு மேற்பார்வையிட்டார். மேலும் பெரிய வாய்க்கால் பணி முடியும் வரை கழிவுநீர் தேங்கி இருப்பது மக்கள் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அதனால் கழிவு நீர் தேங்காமல் வெளியேற்ற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் துரித நடவடிக்கை கண்ட பொதுமக்கள் அவருக்கு நன்றி தெரிவித்து பாராட்டினார்கள். அவருடன் திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் ராஜி, மாநில சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் நோயல், கிளை செயலாளர் காலப்பன், விநாயகமூர்த்தி, ராகேஷ், கழக சகோதரர்கள் ஜெயராமன், சரவணன், பவி ஆகியோர் உடனிருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.